எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் மட்டும் பறிக்க போகிறேங்க. இந்த மாதிரி பெருசு பெருசாக சூப்பர் சூப்பராக காய் காய்ச்சா நமக்கு சந்தோஷம் தானே. அறுவடை பண்ணுறதுக்கும் சந்தோஷமாக இருக்கும், பார்க்குறதுக்கும் சந்தோஷமாக இருக்கும், மனசுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும் இல்லைங்களா? கத்திரி செடி நம்ம வீட்டில் நிறைய, உங்களுக்கே தெரியல. பெருசாக ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெரிய குண்டு கத்திரிக்காய். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த குட்டி குட்டி நாட்டு கத்திரிக்காய். இது ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்குங்க, சூப்பராக. அதாவது இந்த கொஸ்துக்கெலாம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். அப்புறம் சட்னிக்கு அதை விட சூப்பராக இருக்கும். எனக்கு கத்திரிக்காய் சட்னி ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கூட அன்றைக்கி சாம்பாருக்கு ஒரே ஒரு மாங்காங்க. ஏன்னா மாங்காய் உங்களுக்கே தெரியும், நம்ம வீட்டில் எப்போவுமே மாங்காய் இருக்கும். வருஷம் ஃபுல்லாக காய்க்கிற இந்த மரம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மரம். அதனால் ஒரு மாங்காய் போதும் கத்திரிக்காய் கூட சாம்பாருக்கு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஒரு மாங்காய், கொஞ்சம் கத்திரிக்காய், இதுதான் இன்றைய அறுவடை. ஆனாலும் எவ்வளோ கத்திரிக்காய் பறித்தாலும் எல்லாத்தையும் சாம்பார் வைக்க மாட்டேன், ஷேர் பண்ணிப்பேன். பார்த்தீங்களா, குண்டு கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய், அது கூட மாங்காய் நான் அறுவடை பண்ணேன். இந்த காய் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எப்பயும் சொல்கிறதாங்க, மாடி தோட்டத்தில் நாலு செடி வச்சு பாருங்கள், சந்தோஷமாக இருக்கும். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.